இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Masjid India பாதுகாப்பற்ற பகுதியா 7வது நாளாக தொடரும் தேடல் பணிகள். மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வில் புதையுண்டு காணாமல் போன விஜயலட்சுமியை தேடும் பணிகள் இன்று 7வது நாளாக தொடரப்பட்டுள்ளது. பல அரசாங்க இலாக்காக்கள் இணைந்து அம்மாதுவை தேடும் பணியில் தீவிரமாக இறங்கியுள்ளன. அம்மாது விழுந்த இடத்தில் 2வது கால்வாய் குழிக்குள் ஒரு பொருள் அடைத்துக் கொண்டிருக்கும் தடயம் சிக்கியுள்ளதாக தீயணைப்புத் துறையின் முக்குழிப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அடைத்துக் கொண்டிருக்கும் பொருள் விஜயலட்சுமியின் உடலாக கூட இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை 3 மணி அளவில் முக்குழிப்பு வீரர்கள் கால்வாய்க்குள் இறங்கினர். ஆனால் அடியில் நீரோட்டம் வேகமாக இருப்பதால் அப்பொருளின் அருகில் நெருங்க முடியவில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். தற்போது தொழில்நுட்ப கருவியை கொண்டு அது என்ன பொருள் என்பதை கண்டறியும் வேலைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் மஸ்ஜித் இந்தியா பாதுகாப்பற்ற அல்லது பேரிடர் பகுதி என அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்துள்ளார். ஜலன் மஸ்ஜித் இந்தியாவில் இருந்து ஜலன் ராஜா லவுட் வரையிலான 1.4 கிலோமீட்டர் வரையில் சாலைகள் மூடப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் புதிய பாதிப்புகளை கண்டறியப்பட்டதை தொடர்ந்து சாலையை மூடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அப்பகுதியில் மீட்பு பணியுடன் பாதுகாப்புகளும் அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றை பாதுகாப்பற்ற பகுதியாக அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என IGP கூறினார். மலேசியாவில் பிரதமர் சொல்வதுதான் சட்டம், துன் மகாதீர் சாடல். மலேசியாவில் தற்போது பிரதமர் சொல்வதுதான் சட்டமாக உள்ளது. மக்களவை ஒப்புதலுக்கு சட்டங்களை கொண்டு செல்ல வேண்டியதில்லை என முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் சாடியுள்ளார். 3R அம்சமானது மக்களின் கருத்து சுதந்திரத்திற்கும் பெரும் தடையாக உள்ளது. அந்த அம்சத்தை தொட்டு பேசினால் உடனடியாக போலீஸ் விசாரணைக்கு அழைக்கிறது. ஆனால் கால்பந்து விளையாட்டாளர் மீது அசிட் அடிப்பது, ஊனமுற்றவரை அதிகாரத்தில் உள்ள அதிகாரி முகத்தில் குத்துவது போன்ற சம்பவங்களுக்கு முறையான நடவடிக்கை இல்லை. இது சுதந்திர மாதம். ஆனால் மக்களுக்கு இன்னும் முழுமையான சுதந்திரம் கிடைக்கவில்லை. சுதந்திரம் என்றால் ஆள்வதில் இருந்து விடுபடுவது, சிரமத்தில் இருந்து மீள்வது, அரசாங்கத்தின் சர்வதிகாரத்தில் இருந்து விடுபடுவது என்றுதான் அர்த்தமாகும். சுதந்திரத்திற்கு முன்பு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அதன் ஆட்சி முறை மற்றும் மலாயன் யூனியன் குறித்து மக்கள் கருத்துரைக்கலாம். ஆனால் இன்று அவ்வாறு கருத்துரைக்க முடியவில்லை. எதற்கெடுத்தாலும் தடை என்ற பாணியில் 3R எனும் அம்சம் வாயிலாக கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. அதோடு சமூக வலைத்தளத்திற்கும் தடை விதிக்கப்படுகிறது. உண்மையில் சுதந்திரம் என்பது மக்களுக்கா அல்லது ஆட்சியில் இருக்கும் அரசாங்கத்திற்கா என 99 வயதுடைய துன் மகாதீர் கேள்வி எழுப்பினார். மேலும் அரசாங்க ஏஜென்சிகளை கொண்டு மிரட்டுவது, ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்டுவது போன்ற நடவடிக்கைகள் அதிகரித்துவிட்டதை மேற்கோள் காட்டி அவர் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
மலேசிய மக்களின் ஒற்றுமைக்கு தேசிய மொழி மூலதனமாக விளங்குகிறது. இந்நாட்டில் மலேசியர்களின் ஒற்றுமைக்கு தேசிய மொழி மூலதனமாக விளங்குவதாக தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். மலேசியர்கள் தேசிய மொழியில் புலமை பெறுவதோடு அந்த மொழி மீது பற்றுக்கொள்ள வேண்டும் என அவர் சொன்னார். புக்கிட் மர்தாஜாம் துவான்கு பைனுன் ஆசிரியர் கல்விக் கல்லூரியில் மலேசிய மடானி ஒற்றுமை கருத்தரங்கு போட்டி நிறைவு விழாவில் அவர் இவ்வாறு பேசினார். நாட்டில் மலேசியர்கள் மலாய் மொழியில் புலமை பெற இது போன்ற கருத்தரங்கு மிக அவசியம். இளைய தலைமுறையினர் தேசிய மொழி மீது அதிக பற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் தேசிய மொழியில் புலமை பெற அதிக முயற்சிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என அவர் ஆலோசனை கூறினார். முஹிடின் மீதான நடவடிக்கை அரசியல் லாபம் தேட வேண்டாம். பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணியின் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசினுக்கு எதிராக நிந்தனை சட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்ட நீதிமன்ற நடவடிக்கையை அரசியல் லாபம் தேடுவதற்கு பயன்படுத்த வேண்டாம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். முஹிடின் வெளியிட்டதாக கூறப்படும் நிந்தனைக்குரிய கருத்து தொடர்பில் பஹாங் அரண்மனையிடமிருந்து நேரடியாக போலீஸ் புகாரை பெற்றதாக அவர் சொன்னார். அந்த புகாரை செய்தது பஹாங் அரண்மனை தரப்பாகும். ஆகவே முஹிடின் இதனை அரசியலாக்கக்கூடாது. அவர் சட்டத்தை மீறியதோடு வரம்பை மீறியும் செயல்பட்டுள்ளார். அதற்கான விளைவுகளை அவர் எதிர்கொண்டாக வேண்டும். முன்னதாக முஹிடின் யாசினுக்கு எதிராக நிந்தனை சட்டத்தை பயன்படுத்தி அன்வாரும் பக்காத்தான் ஹராப்பான் தலைவர்களும் நாடகமாடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடின் சாடி இருந்தது தொடர்பில் அன்வார் இவ்வாறு கருத்துரைத்தார். விஜயலட்சுமியை தேடும் பணிக்கு உதவ ராஜா போமோ முன்வந்துள்ளார். சம்பவ இடத்தில் சாகசம். மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வில் புதையுண்ட விஜயலட்சுமியை தேடும் பணிக்கு உதவ நாட்டின் பிரபலமான ராஜா போமோ எனப்படும் டத்தோ இப்ராஹிம் மட்ஜின் தாமாகவே முன்வந்துள்ளார். நேற்று சம்பவ இடத்திற்கு வந்த அவர் அம்மாதுவை மீட்கும் நடவடிக்கைக்கு தாம் உதவ தயார் என்றார். அதோடு புனித நீரை கொண்டு சில சமய சடங்குகளை மேற்கொள்ளப் போவதாக செய்தியாளர்களிடம் கூறினார். கடந்த 2014ஆம் ஆண்டு காணாமல் போன MH370 விமானத்தை கண்டுபிடிப்பதாக கூறி அவர் புரிந்த சாகசங்களை நாட்டு மக்கள் இன்னும் மறக்கவில்லை. அக்காலகட்டத்தில் நாடே துன்பத்தில் ஆழ்ந்திருந்த போது அவர் செய்த காரியம் மக்கள் மத்தியில் கடும் சினத்தை ஏற்படுத்தியது. தாம் பிரபலமாக வேண்டும் என்று இது போன்ற விபத்துக்களை பயன்படுத்தும் அவர் தற்போது விஜயலட்சுமி விவகாரத்திலும் மூக்கை நுழைத்துள்ளார்.
அவரின் இச்செயலை நெட்டிசன்கள் சிலர் வேடிக்கையாக பார்த்தாலும் பெரும்பாலானோர் கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இதற்கிடையில் சம்பவ இடத்தில் சமய சடங்குகளை மேற்கொள்ளவிருப்பதாக கூறிய அவரை விசாரணைக்கு வருமாறு கூட்டரசு பிரதேச முஃப்டி அலுவலகம் அழைத்துள்ளது. பிரதமர் துறையின் சமய விவகாரங்களுக்கான அமைச்சர் முகமது நைம் இதனை உறுதிப்படுத்தினார். அவரின் நடவடிக்கைகள் சமூகத்தின் மத்தியில் இஸ்லாம் பற்றிய தவறான புரிதலையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நில குத்தகை விவகாரத்தில் மோசடி, ஜோஷ்வா கேப்ரியல் மீது குற்றச்சாட்டு. பேரா மாநில அரசின் துணை நிறுவனத்திற்கு சொந்தமான நில குத்தகையை 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஏமாற்றியதாக வழக்கறிஞர் நிறுவனத்தில் பணியாற்றிய 66 வயதுடைய ஜோஷ்வா கேப்ரியல் என்பவர் மீது இப்போ மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. பேரா மாநில வேளாண்மை வளர்ச்சிக் கழகத்திற்கு சொந்தமான நிலத்தை குத்தகைக்கு விடுவதாக கூறி 1,10,000 ரிங்கிட்டும் 2,20,000 ரிங்கிட்டும் வங்கி காசோலை மூலம் பெற்றுக்கொண்டு கே. சுப்பன் என்பவரை ஏமாற்றி மோசடி செய்ததாக மஜிஸ்ட்ரேட் சித்தி நோரா ஷரீப் முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. தம்மீதான குற்றச்சாட்டை மறுத்து ஜோஷ்வா விசாரணை கோரினார். 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் திகதி காலை 10 மணிக்கு Green Town Jalan Datuk Seri Syed பகுதியில் அமைந்துள்ள வழக்கறிஞர் அலுவலகத்தில் அவர் இக்குற்றத்தை புரிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஒரு தனிநபர் உத்தரவாதத்துடன் 5,000 ரிங்கிட் தொகையுடன் ஜாமீன் வழங்க நீதிமன்றம் அனுமதித்தது. இவ்வழக்கின் அடுத்த விசாரணை அக்டோபர் 11ஆம் திகதி நடைபெறும். மனித கடத்தல் நடவடிக்கையில் தொடர்பா முன்னாள் துணை அமைச்சர் போலீஸ் புகார். மியான்மரில் மனித கடத்தல் நடவடிக்கையின் சிண்டிகேட் கும்பலில் தமக்கு தொடர்புடையதாக கூறப்படும் தகவல் உண்மையில்லை என பிரதமர் துறையின் முன்னாள் துணை அமைச்சர் மஷிதா இப்ராஹிம் தெரிவித்தார். இதில் தம்மை மட்டும் அல்லாமல் கணவரையும் உட்படுத்தியதால் போலீஸ் புகார் செய்துள்ளதாக அவர் சொன்னார். இவ்விவகாரம் குறித்து புக்கிட் அமான் மனித கடத்தல் தடுப்பு பிரிவில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மலேசியாவைச் சேர்ந்த துணை அமைச்சரும் அவரின் கணவரும் மியான்மர் மனித கடத்தல் சிண்டிகேட்டில் சம்பந்தப்பட்டுள்ளனர் என இந்தோனேசியாவைச் சேர்ந்த ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தாம் இஸ்லாம் மதப்பிடிப்பை அதிகம் கொண்டவர். இனியும் தம்மீது இவ்வாறு அவதூறு பரப்பினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மஷிதா தமது முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்த சட்டவிரோத நடவடிக்கையில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதியை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் விசாரிக்க வேண்டும் என அனைத்துலக மலேசிய மனித சமூக நல அமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.